உம்முடைய சிலுவை குறித்து தியானிக்க அடியேனுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் தாமே என்னை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் பிதாவே, ஆமென். எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு வரை. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அருமையாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்த நேரம் முதல் அவளை தன்னிடமாய் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார். இந்த வசனத்தை கொடுத்த பொழுது என்னையும் என் பிள்ளைகளையும் ஒரு முறை நினைத்து பார்த்தேன். என் பிள்ளைகள் என்னிடத்தில் வந்து, Mummy, I am going to California for job, I am going to California for internship என்று சொல்வார்கள். அப்படி சொல்லும் பொழுது இவ்வளவு தூரம் போக வேண்டுமா என்று சொல்லி நான் கலங்குவதுண்டு. அதே நேரத்தில் அவர்கள் என்னிடத்தில் வந்து, What are you going to do after retirement என்று கேட்பார்கள். அப்படி கேட்கும் பொழுது அவர்களுடைய கலக்கமும் எங்களுக்கு புரிகிறது. என்னுடைய கலக்கமோ அவர்களுடைய கவலையோ நம்முடைய தேவன் கல்வாரியில் படும் வேதனைக்கும் தாய் மரியாள் படும் துயரத்திற்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டின் படி சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. இந்த தியானத்தின் மூலம் ரட்சிக்கப்படுகிற நமக்கு தேவ பலன் உண்டாக சில உபதேசங்களை மரியாள், இயேசு, யோவான் மூலம் கற்றுக்கொள்வோம். முதலாவது மரியாளை குறித்து தியானிப்போம். பல்லாயிரம் கணக்கான மக்கள் இயேசுவால் போஷிக்கப்பட்டார்கள், இயேசுவால் குணமாக்கப்பட்டார்கள், இயேசுவால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் அவரை பின்தொடரவில்லை. அல்லும் பகலும் இயேசுவோடு இருந்த அவருடைய சீடர்களும் பயந்து அவரை விட்டு ஓடிவிட்டனர். பெண்ணாகிய மரியாளோ தைரியமாக தன் மகனுக்காக தான் இறந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி பின்தொடர்கிறாள். நாமும் மரியாளை போல நம்முடைய பிள்ளைகளுக்கு, நமக்கு ஈவாக கொடுத்த நம்முடைய பிள்ளைகளுக்காக எந்த சூழ்நிலையிலும் அன்பாகவும் அவர்களுக்கு ஆதரவாகவும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வேலையின் நிமித்தமோ நம்முடைய ஊழியத்தின் நிமித்தமோ நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து தவறாமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
இப்பொழுது அருள்நாதர் இயேசுவை குறித்து தியானிப்போம். நமக்கு ஒரு சின்ன மனக்கவலை வந்துவிட்டால், கஷ்டம் வந்துவிட்டால் நம்மையே நாம் தனி தனிமைப்படுத்தி விடுவோம். நாம் இருக்கும் இந்த சூழ்நிலையில் மற்றவர்களை குறித்து நினைப்பதா என்று சொல்லி சோர்ந்து போவோம். ஆனால் நம்முடைய தேவனோ கல்வாரி வேதனையின் உச்சக்கட்டத்தில் இருக்கும் போதும் கூட தம்மை நிந்தித்தவர்களையும் அடித்தவர்களையும் நினைத்து, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று ஜெபித்தார். நாமும் இயேசுவை போல நம்மை நிந்திக்கிறவர்களையும் அவமானப்படுத்துபவர்களையும் மன்னிக்கவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் மேல் பரிவு காட்டுகிற நம்முடைய தேவன் தன்னுடைய தாயை விட்டு விடுவாரா? விட்டுவிடவில்லை. தன்னை பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாய் தன் கண்ணீரோடும் வேதனையோடும் தன் மகனுக்கு உதவா உதவ முடியாத நிலையில் நிற்கிறதை பார்க்கிறார். தன் தாயை பார்த்து, ஸ்திரீயே, இதோ உன் மகன் என்று அவரிடத்தில் பேசுகிறார். தன் தாயை பாதுகாக்கவும் தேவைகளை சந்திக்கவும் அன்பு செய்து ஆதரிக்கவும் யோவானை தன் தாய்க்கு ஒரு மகனாக தருகிறார். அதுபோல நாமும் நம்முடைய வயதான பெற்றோர்கள் தூரத்தில் இருந்தாலும் அவர்களை சென்று பார்த்தும் அவர்களோடு அடிக்கடி பேசியும் அவர்களுடைய தேவைகளை சந்திக்க பூர்த்தி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு தம் சொந்த சகோதர சகோதரிகளை தேர்ந்தெடுக்காமல் யோவானை தேர்ந்தெடுத்ததின் காரணம் என்ன? மத்தேயு பன்னிரெண்டு பத் நாற்பத்தி ஒன்பது ஐம்பதின் படி, தம்முடைய கையை தம் சீடர்களுக்கு நேராக நீட்டி, இதோ என் தாயும் சகோதரரும் இவர்களே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு தாயும் சகோதரியும் தாயுமாயிருக்கிறான் என்றார். இன்று இயேசு யோவானிடத்தில் சொன்னது போல பிதாவின் சித்தத்தை செய்ய விரும்பும் நம்மையும் பார்த்து, இதோ உன் தாய் என்று சொல்ல விரும்புகிறார் சொல்ல விரும்புகிறார். எதற்காக? யாக்கோபு ஒன்று இருபத்தி ஏழின் படி, திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்க வேண்டும் என்பதற்காக. நாமும் நம் சொந்த பெற்றோர்களை உறவினர்களை மாத்திரமல்லாது திக்கற்றவர்களையும் கைம்பெண்கள், விதவைகள், கைவிட கைவிடப்பட்டவர்களையும் ஆதரிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற கற்பனையை நம் தேவன் இளவயது தொடங்கி இறக்கும் வரை கை கொண்டார். அதற்கு ஆதாரமான வசனங்கள் லூக்கா இரண்டு ஐம்பத்தி ஒன்று, யோவான் பத்தொன்பது பதினாறு இருபத்தி ஏழு. நாமும் எல்லா காலத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் எந்த வயதாய் இருந்தாலும் நம் தாயையும் நம் தந்தையையும் கனம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும்.
வேதத்தில் முதலில் தேவன் ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்து குடும்பத்தை உண்டாக்கினார். இயேசுவும் முதல் முறையாக கானாவூர் திருமணத்தை திருமணத்தில் தண்ணீரை ரசமாக்கி குடும்பத்தை உண்டாக்கினார், அமைத்து தருகிறார். தன் வாழ்வின் இறுதி கட்டத்திலும் மரியாளுக்கு குடும்பத்தை அமைத்து தருகிறார். இப்படியாக நாமும் நம்முடைய சொந்த குடும்பத்தையும் திருச்சபை என்கிற நம்முடைய குடும்பத்தையும் கட்டுகிறவர்களாகவும் அவர்களுக்கு உண்மையும் உத்தமமாயிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இறுதியாக யோவானை குறித்து தியானிப்போம். யோவான் கர்த்தருக்கு பிரியமான சீடன். அவன் இயேசுவின் பாடுகளை பார்த்து பயந்து ஓடி மனம் திரும்பி மீண்டுமாக இயேசுவினிடத்தில் வந்தவன். இயேசு யோவானை நோக்கி, அதோ உன் தாய் என்கிறார். யோவானுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் மரியாளை தன் தாயாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு பணிவிடை செய்வதுதான். அந்த மணி நேரத்திலிருந்து யோவான் கீழ்ப்படிந்ததாக பார்க்கிறோம். யோவானைப் போல மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட நம்மை குறித்து தேவன் என்ன சொல்வார் என்றால், அப்போஸ்தலர் ஒன்று எட்டு, நீங்கள் பரிசுத்த ஆவிக்குள் பலனடைந்து எருசலேமிலும் யூதாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடையாந்திர பரியந்தமும் எனக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்பதே. இப்படியாக நாமும் இயேசுவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய சொந்த வீட்டிலும் நம் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலும் நாம் வாழும் இந்த தேசத்திலும் பூமியின் கடைசி வரை எங்கு சென்றாலும் அவருக்கு சாட்சியாக இருக்க தேவ பலனை நாடுவோம். ஜெபிப்போம். அன்பின் நல்ல தகப்பனே, இந்த செய்தியின் மூலம் நீர் எங்களுக்கு போதித்த உபதேசங்களுக்காக ஸ்தோத்திரம். மரியாளை போல எந்த சூழ்நிலையிலும் எங்கள் பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்கவும் அவர்களுக்கு வேண்டிய கடமைகளை செய்யவும் எங்களுக்கு வேண்டிய தேவ பலனை தாரும். இயேசுவை போல எங்களை நிந்திக்கிறவர்களையும் பகைக்கிறவர்களையும் மன்னிக்கவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் வேண்டிய தேவ பலனை தாரும். இயேசுவை போல நாங்களும் எங்கள் பெற்றோர்களை எல்லா சூழ்நிலையிலும் எந்த வயதிலும் கனப்படுத்த வேண்டிய தேவ பலனை தாரும். இயேசுவை போல எங்கள் சொந்த குடும்பத்தையும் திருச்சபையாகிய குடும்பத்தையும் கட்டவும் அவர்களுக்கு உண்மையாய் இருக்கவும் வேண்டிய தேவ பலனை தாரும். நீர் எங்களிடத்தில் வேண்டிக் கொண்டது போல நாங்களும் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் கைவிடப்பட்டவர்களையும் ஆதரிக்க வேண்டிய தேவ பலனை தாரும். யோவானைப் போல உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவும் உமக்கு சாட்சியாக எங்கள் சொந்த வீட்டிலும் நாட்டிலும் உலகத்திலும் இருக்க உம்மு பரிசுத்த ஆவியானவர் தாமே உம்முடைய உன்னத பலத்தினால் எங்களை இடை கட்டுவீராக. இவை அனைத்தையும் இயேசுவின் இன்ப நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.